Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான ரெசிபிங்க. இந்த ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தாங்க இன்றைக்கி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் தொக்கு இட்லி, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, சாதத்துக்குமே சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க சிக்கன் தொக்கு செய்கிறத பார்க்கலாம். இப்போ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ போனோடு தான் எடுத்திருக்கோம். எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு மிக்சிங் பவுலில் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி, தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன். இப்போ வந்து தயிர் வந்து 2 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ கையை வச்சு நல்லா அந்த கறியும் அந்த மசாலாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெசரி வச்சிடலாங்க. பெசரி 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ சிக்கன் தொக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து நான்ஸ்டிக் தவா எடுத்து காய வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ அதில் ஒரு குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு லவங்கப்பூ வந்து ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் போட்டுக்கலாம். ஒரு 3 ஏலக்காய், இப்போ ஒரு 10 கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரியட்டுங்க. அந்த கருவேப்பிலை ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். வெங்காயம் எடுத்து ஒரு பல்லாரி வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா சிவக்க வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து லோவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் சிவக்க வதக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி தீஞ்சி ஸ்மெல்லு மாறிடும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 150 கிராம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கறி மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியுமே நல்லா வதங்கின பிறகு தான் அந்த மசாலா சேர்க்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த சிக்கன் தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாவுமே தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சிங்க. ஊற வச்ச சிக்கன் வந்து இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா இந்த தக்காளி தொக்கு கூட இந்த சிக்கன் வந்து வதங்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து கறி வந்து வெந்து வரட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா வந்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூனு மிளகு பொடி சேர்த்துடலுங்க. சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டே மூடிடுவோம். அந்த பச்சை வாசம் போட்டும். இஞ்சி பூண்டு விழுது எண்ணெயில் வதக்காமல் அப்படியே சேர்த்ததுனால கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு கறி நல்லா வெந்து கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது மல்லித்தழை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சுவையான சிக்கன் தொக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த சிக்கன் தொக்கு நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டேஸ்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.